ஆலையடி வேம்பு பகுதியிலே வந்து நெல் கொள்வனவு செய்யப்படுகின்ற அந்த களஞ்சிய சாலை படையினரால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கையகப்படுத்தப்பட்டு இன்னும் விடுவிக்கப்படாத நிலையிலே இருக்கின்றது. இவ்வாறான நிலைமைகளிலே வடகிழக்கு பகுதியிலே விவசாயம் செய்கின்ற விவசாயிகளுக்கு இந்த புலமை சொத்து சட்டத்தில் அவர்களுடைய விற்பனை அல்லது உற்பத்தியை எவ்வாறு பாதுகாக்க முடியும் என்பதை நான் இந்த இடத்திலே கேள்வியாக எழுப்ப விரும்புகின்றேன். ஆகவே இந்த அரசாங்கம் இந்த வடகிழக்கிலே இருக்கின்ற இந்த உற்பத்தியை பாதுகாப்பதற்காக, இந்த நெல் கொள்வனவை மிக சிறந்த முறையிலே முன்னெடுப்பதற்காக மிக கச்சிதமான ஒரு திட்டத்தை மிக விரைவாகவும் உடனடியாக முன்னிலைப்படுத்த வேண்டும். அறுவடை முடிந்த பின்பு அதற்கு பல பின்னரான காலப்பகுதிகள் கொள்வனவு செய்வது, உரம் விநியோகம் தாமதமாக கிடைப்பது போன்ற நடவடிக்கைகள் கடந்த காலங்களிலேயே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி மழையினால் பாதிக்கப்படுற இந்த விவசாயிகள் பெரும்போகத்திலே பாரிய நட்டங்களை எதிர்கொள்கின்ற போதிலும் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்படவில்லை. இந்த விடயத்திலே இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே இது சம்பந்தமான சில திட்டங்களையும் நாம் சொல்ல வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டத்திலே மிக பிரதானமாக விவசாயம் வந்து படுவாங்கரை, அதாவது மட்டக்களப்பு மேற்கு பகுதியிலேயே மேற்கொள்ளப்படுகின்றது. அந்த பகுதியிலே மிக அந்த பகுதியிலிருந்து விளை பொருட்களை கொண்டு செல்வதற்கு, சந்தைப்படுத்துவதற்கு அவர்கள் மட்டக்களப்பு கிழக்கு எழுவான்கரைக்கு வர வேண்டியிருக்கின்றது. அதற்கான எல்லா இடங்களிலும் வெள்ள காலத்திலே மிக சீரான பாதை அமைப்புகள் இல்லை. கிரான் பாலம் மிக பாதிக்கப்பட்ட நிலையிலே இருக்கின்றது. ஒவ்வொரு வெள்ளகால பகுதியிலுமே அந்த பாலம் தண்ணீரினால் ஓடப்பட்டு போக்குவரத்து செய்ய முடியாத நிலைமை இருக்கின்றது. பல பாடசாலைகளில் பல அரசு அலுவலகங்கள் இருந்தும் மிகப்பெரிய விளைநிலங்கள் இருந்தும் எழுவாங்கரை பகுதிக்கு விற்பனைக்காக நெல்லை கொண்டு வர செய்ய முடியாத நிலையிலே கிரான் பாலம் இருக்கின்றது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்திலே அந்த விடயத்தையும் கருத்தில் கொண்டு அந்த பாலத்தினை உடனடியாக புனரமைப்பதற்கு அல்லது மீள் நிர்மாணம் செய்வதற்கான ஏற்பாடுகளை இந்த அரசு வருகின்ற வரவு செலவு திட்டத்தில் முன்னெடுக்க வேண்டும் என்று மிக தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதனோடு இணைந்ததாக மிக முக்கியமாக ஒவ்வொரு பெரும்போகத்திலும் இந்த விளைச்சல் உற்பத்தி மிக பாதிக்கப்படுவது வடகிழக்கை அல்லது மிக மட்டக்களப்பை பொறுத்தளவில் மார்கழி மாதத்தில் தை மாதத்தில் ஏற்படுகின்ற வெள்ளப்பெருக்கு. இந்த விடயத்திலே அந்த வெள்ளப்பெருக்கை தடுப்பதற்கு மிக முக்கியமான திட்டமாக இந்த கித்துல் ரூகம் திட்டம் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும். மீள மீள அது ஆரம்பிக்கப்பட வேண்டும். அந்த கித்துல் ரூகம் மூலம் வந்து பாரிய நீர் விடுகின்ற பொழுது எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கனஅடி நீர் கடந்த டிசம்பர் மாதம் விடப்பட்டு சித்தாண்டி, வந்தாரமூலை மற்றும் பல பகுதிகள் வெள்ளத்திலே மூழ்கியிருந்தன. விவசாயம் முற்றாக அழிந்திருந்தது. இவ்வாறு தொடர்ச்சியாக இந்த வடகிழக்கு பிரதேசத்திலே தேவையான அபிவிருத்தி திட்டங்கள், உற்பத்தியை அல்லது விற்பனை செய்வதற்கான நடைமுறைகளை இந்த வரவு செலவு திட்டத்திலே இந்த அரசு முன்னெடுக்க வேண்டும் என்று மிக முக்கியமாக கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நெல் சந்தைப்படுத்தல் விடயத்திலே இந்த எட்டாயிரம் எட்டு விற்பனை நிலையங்களாக மூன்று மூன்றாயிரம் மெட்ரிக் டன் அளவு கொள்ளளவைத்தான் பேண முடியும். ஆனால் ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட வயல்காணிகள் இருக்கின்ற இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே மேலதிகமாக கொள் சேமிப்பு களஞ்சியங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்த விடயமாக எமது மட்டக்களப்பு மாவட்டத்திலே மிக பிரதான வளமாக இருப்பது இந்த மீன் உற்பத்தி. இந்த மீன் உற்பத்தியை மேம்படுத்துவதற்கு மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடல் வளமும் இருக்கின்றது, அதனோடு இணைந்ததாக வாவி வளமும் இருக்கின்றது. இந்த இடத்திலே இதனை மேம்படுத்துவதற்கான சிறப்பான திட்டங்களை எதிர்வரும் காலங்களில் உற்பத்தியை விற்பனையை மேம்படுத்துவதற்காக எடுத்து எடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த சட்ட விரோதமான மீன்பிடி நிலைமைகள் மிக அதிகளவாக காணப்பட்டு மீன் வளங்கள் அழிக்கப்படுகின்றன. அதற்காக தேவையான உத்தியோகர்கள் எண்ணிக்கை இல்லாதிருக்கின்றது. அதற்கு தேவையான பாதுகாப்பை கடற்படை வழங்காதிருக்கின்றது. இவ்வாறான நிலைமைகளை மாற்றியமைக்கப்படுவதற்காக சிறந்த திட்டமிடல் கடற்தொழில் அமைச்சர் மூலம் எடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதனோடு இணைந்ததாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே வாழைச்சேனை பகுதியில் மட்டும்தான் மீன்பிடி துறைமுகம் இருக்கின்றது. அதற்கு அப்பால் களுவங்கேணி பகுதியிலே இருநூறுக்கும் மேற்பட்ட படகுகள் மீன்பிடியில் ஈடுபடுகின்றன. அந்த பிரதேசத்திலுமே ஒரு மீன்பிடி துறைமுகம் ஏற்படுத்தப்பட்டு மீன் உற்பத்தி மிக அதிகளவாக மேற்கொள்ளப்பட வேண்டும். நாம் இன்றைய காலகட்டத்திலே அரிசியை, மீனை, தென் தேங்காயை இறக்குமதி செய்கின்ற நிலைமையில் இருக்கின்றோம். வடகிழக்கு பிரதேசம் மிக பாரிய அளவு வளங்களை கொண்டிருக்கின்றது. உரிய முறையிலே அந்த அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது அந்த இந்த இவ்வாறான இறக்குமதி செய்ய வேண்டிய தேவையை நாம் இல்லாதொழிக்க முடியும். அதற்கு அது மட்டுமல்ல, எங்களுடைய இந்த உணவுப் பொருள் தட்டுப்பாட்டையும் இல்லாதொழிக்க முடியும். ஆகவே இந்த விவசாயம் சம்பந்தப்பட்ட விடயத்திலும் கடல் தொழில் சம்பந்தப்பட்ட விடயத்திலும் மட்டக்களப்பு அல்லது வடகிழக்கை பொறுத்தளவிலே உரிய கரிசனை எடுக்கப்பட வேண்டும் என்று நான் மிக முக்கியமாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அதனோடு இணைந்ததாக இந்த எமது பிரதேசத்திலே வந்து ஒரு காகித தொழிற்சாலை இருந்தது. உற்பத்தியை நாம் உருவாக்க வேண்டும் என்றால் அந்த தொழிற்சாலை நாம் மீள அதை இயங்க வைக்க அல்லது அந்த உற்பத்தியை பெருக்குவதற்கான நடவடிக்கையை எடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் மிக பாரிய அளவிலே உற்பத்தியை செய்து கொண்டிருந்த அந்த காகித தொழிற்சாலை தற்போது மிக குறைந்த அளவிலே அல்லது அதில் உற்பத்தி இல்லாத நிலைமையிலே காணப்படுகின்றது. எதிர்வரும் காலங்களிலே இந்த உற்பத்தியை பெருக்குவதற்காக அது நவீனப்படுத்தப்படுவதுடன் வேலை வாய்ப்பை கூட்டுவதற்காகவும் இந்த காகித தொழிற்சாலையை மீள மிக சிறந்த முறையிலே உருவாக்குவதற்கான செயற்திட்டத்தினை ஆரம்பிக்க வேண்டும் என்று நாம் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே அதனோடு இணைந்ததாக எமது மட்டக்களப்பு மாவட்டத்திலே பாரிய அளவு இளைஞர்கள் யுவதிகள் வேலை வாய்ப்பிற்காக வெளிநாடுகளுக்கு அல்லது மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்ல வேண்டிய நிலைமை துர்ப்பாக்கியமான நிலைமை இருக்கின்றது. இந்த நிலைமையை மாற்றியமைப்பதற்காக மட்டக்களப்பு மாவட்டத்தை மையப்படுத்தி பல தொழிற்சாலைகளை உருவாக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையிலே பல இடங்களிலே இளைஞர் யுவதிகள் தங்களுடைய குடும்பங்களை குழந்தைகளை விட்டு விட்டு செல்லாதிருக்க அவர்கள் குடும்பங்களை பாதுகாப்பதற்காக இந்த தொழிற்சாலைகளை மீள் நிர்மாணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதனோடு அது மட்டுமல்ல, எங்களுடைய பிரதேசத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே தெங்கு மிக பிரதானமாக இருக்கின்றது. அதனோடு மரமுந்திரியை மிக பிரதானமாக இருக்கின்றது. போதிய அந்த நிலங்களை அந்த குத்தகைக்கு கொடுப்பதன் மூலமோ அல்லது வேறு செயற்திட்டங்களை ஈடுத்துவ மூலமோ நாம் எதிர்காலத்திலே பாரிய அந்நிய வருவாயை ஈட்டிக்கொள்ள முடியும். தெங்குவை நாம் தேங்காய் என்று இறக்குமதி செய்ய வேண்டிய நிலையை இருக்கின்றோம். விலையை கட்டுப்படுத்த முடியாத நிலை இருக்கின்றோம். பல காரணங்கள் கூறப்பட்டாலும் கூட அந்த பிரதேசத்திலே கடந்த காலங்களில் இதற்கான முன்னுரிமை அளிக்கப்படவில்லை. மரமுந்திரியை மிகப்பெரிய உலக சந்தையிலே மிகப்பெரிய சந்தை வாய்ப்பு இருக்கின்றது. அதற்கான வேலை திட்டங்களை அந்த பிரதேசத்திலே அந்த துறை துறை அமைச்சினூடாக ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று மிக வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். அதனோடு இணைந்ததாக சில விடயங்களையும் நான் கலந்துரையாட விரும்புகின்றேன். ஏறாவூர் பிரதேசத்திலே வந்து எங்களுடைய ஐம்பது வருடங்களுக்கு மேலாக ஒரு சிறு குடியிருப்புகளிலே வாழுகின்ற மக்கள் இருக்கின்றார்கள். அந்த மக்களுக்கு ஐம்பது வருடங்களுக்கு மேலாக கட்டப்பட்ட வீடுகள் நிரந்தரமாக கொடுக்கப்படாமல் ஏறாவூர் நகரசபை அதுக்குரிய உரிமையையும் கொடுக்கப்படாது காலந்தாழ்த்தி கொண்டிருக்கின்றது. இந்த விடயத்தை நாம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் கூறியிருந்தோம். அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுவதாக ஏறாவூர் நகரசபை அறிவித்து இருந்தும் கூட ஒரு மாத காலமாக எந்த விதமான அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. அந்த மக்கள் வெள்ள காலங்களிலே மிக நீர் தேங்கிய சூழ்நிலையிலும் வீடுகள் எந்த நேரங்களிலே இடிந்து விழும் என்ற நிலையிலும் அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இவ்வாறான சூழ்நிலையிலே அவர்களுக்கு ஏதாவது உயிர் சேதம் ஏற்பட்டால் அது ஏறாவூர் நகரசபை பொறுப்பேற்குமா என்ற விடயத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறான கால தாழ்த்தல்கள் இழுத்தடிப்புகள் மூலம் மக்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகப்படுகின்றது. அது மட்டுமல்ல, கடந்த மாதத்திலே வந்து கொக்கட்டிச்சோலை பகுதியிலே வந்து கடந்த யுத்த காலத்திலே படுகொலை செய்யப்பட்ட பொதுமக்களுக்கான நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. பொதுமக்களுக்கான இந்த நிகழ்வு நிகழ்ந்த வேளையிலே நாம் அஞ்சலி செலுத்துவதற்காக சென்றிருந்த வேளையிலே போலீசார் அந்த மக்களை விசாரித்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இவ்வாறு தங்களுடைய உறவுகளை நினைவு கூறுகின்ற வேளையிலே போலீசார் வந்து அவற்றை விசாரிப்பதும் அது சம்பந்தமாக அவர்களை விசாரணைக்கு பயமுறுத்தாட்டுவதும் எதிர்காலத்திலே நிறுத்தப்பட வேண்டும் என்பதை நான் மிக பொறுப்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த விடயத்திலே இந்த அரசாங்கம் மிக கடந்த காலங்களிலே நல்ல சமிஞ்சைகளை காட்டியிருந்தது. அது தொடர்ச்சியாக பேணப்பட வேண்டும் என்பதை நாம் உறுதியாக இருக்கின்றோம். ஆகவே நாம் இந்த மிக முக்கியமாக கேட்டுக்கொள்கின்ற இந்த விடயம் வந்து எதிர்காலத்திலே எமக்கான இந்த தொழில் வாய்ப்புகள் மற்றும் உற்பத்திகளை பெருக்குவதற்காக மட்டக்களப்பு மாவட்டத்திலே சிறந்த ஒரு பொருளாதார முறைமையினை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதுடன் மிகு நேரத்தை எமது சக பாராளுமன்ற உறுப்பினர் திரு கோடீஸ்வரன் கௌரவ கோடீஸ்வரன் அவர்களுக்கு ஒதுக்கி தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
You have two minutes.
நன்றி.